Redmi Interiors. இது என்ன சைட் பார்த்தீங்கன்னா மாமரத்துப்பாளையம்னு சொல்லி ஈரோட்டில் லொக்கேட் இருக்குங்க. நியர்பை ஜேபி மசாலா, சக்தி மசாலா கம்பெனி இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பிஎஸ் டூப்ளெக்ஸ் வில்லா. இதில் வந்து நம்ம full and full U P V C furniture மெட்டீரியலில் நம்ம வந்து ஃபுல் இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன், பூஜா, தென் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப்பில் லாஃப்ட்டு, ஃபோல்டிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம ஹாலில் பார்க்க பார்த்தீங்கன்னா டிவி. இந்த டிவி என்டையர் வால் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ டோட்டலாக வந்து நைன்டீன் ஃபீட் இருக்குது. நைன்டீன் பை ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் பை டுவெண்ட்டி. இதில் வந்து நம்ம நைன்டீன் ஃபீட்லேயும் ஹைட்டு பார்த்தீங்கன்னா லெவன் ஃபீட் இருந்தாலும் டோட்டல் நைன்டீன் டு லெவன் ஃபீட்டில் ஃபுல்லாகவே ஒரு வால் பேனலிங் பண்ணி டிவியோட டிவியோட செட்டப் பாக்ஸ் எல்லாமே, ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே பாட்டமில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஃப்ளோட்டிங்கில். டிவிக்கு பேக் சைடில் நம்ம மார்பிள் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். அப்படியே ஸ்கொயர் டைப்பில் நம்ம ஸ்ப்ளைட் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். தென் பார்த்தீங்கன்னா அந்த டிவி அந்த என்டையர் இந்த வால் ஃபுல்லாகவே நம்ம பேனலிங் பண்ணியிருக்கோம். ஆஃப் வந்து இது வந்து டுவல் கலர் காம்பினேஷன் தான். நம்ம வீட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெயின் டோர்லேருந்து விண்டோலேருந்து எல்லாமே ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே டீக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கான்செப்டில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டார்க் டீக்கில் ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த தீம் பாருங்கள். லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே ஒரு ஃபூட்டர், ஆஃப் ஃபூட்டரு, ஆஃப் வந்து பேனலிங் பண்ணி அதில் எம்போஸ் பண்ணி பேக்கில் ஸ்டிப்லைட்ஸ் கொடுத்து அதுக்கு மேலே தான் நம்ம டிவி. ஏன்னா டிவி பொதுவாக பொறுத்த வரைக்குமே நம்ம வால் பேனலிங் பண்ணுவாங்க. வால் பேனலிங் பண்ணி இல்லை வால் வால்லேருந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணி நம்ம மாட்டியிருக்கோம். ஸோ தாராளமாக வந்து இந்த டிவி வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதனால் எந்த ப்ராப்ளம் வராது. நம்ம என்டையராக இந்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு என்டையராக ஓப்பன்ஸ் ஒரு ஷோகேஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலேயும் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ஒரு டூ ஃபோர் டேஸ் தான் உள்ளே வந்திருக்காங்க. இன்னும் அவங்க திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அந்த சுச்சுவேஷன்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோவும் பார்க்கலாம். உள்ள ஸ்டெப்ஸில் கொடுத்துருக்கோம். லைட்டாக ஒயரிங் மட்டும் ஒயரிங் பண்ணியிருக்கோம். லைட்ஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஒயரிங் ஜாயின் பண்ணால் போதும், லைட்ஸ் எரியும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம அவுட்டர் ஃபுல்லாகவே ஒரு டீ கலரும் டோர்ஸ் மட்டும் ஒயிட்டில் கொடுத்துருக்கோம். ரெண்டு டிண்டட் கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். பிளாக் கலர் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். என்டையராக இந்த வாலில் ஒர்க் பண்ணும்போது அங்கே ஏன்னா மெயின் நம்ம ஹாலில் ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிவி. அந்த என்டையர் அந்த வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. நீட் அண்ட் கிளியராக இருக்குது பாருங்கள். அந்த கலர்ஸ் கரெக்டாக மேட்ச் பண்ணி ப பண்ணும்போது ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஒயிட் வித் கோல்டன் ஆஷ் கலர்லேயும் ஒரு ஒயிட் வித் ஒரு ஆஷ் கலர்லையும் மார்பிள் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இனி நம்ம என்ன பண்ணோம்னா அந்த சுவிட்சஸ் வந்து இந்த ஒயிட் இல்லாமல் இங்கே ஒயிட் வந்தனால ஓகே. மற்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி டார்க் கலர் கொடுத்துருப்பாங்க, இல்லை பிளாக் கலர் தீம் கொடுத்துருப்பாங்க. பிளாக் கலர் தீம் இருக்கும்போது இந்த பேனல் கலரும் நம்ம சேஞ்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா என்டையராக இந்த ரூம் பார்க்கும்போது எல்லாமே உட்டன் தீம். இந்த ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க, மெயின் டோர் வுட்டு, Single door wood, then ceiling fan பாருங்கள், அதுவும் அந்த சேம் அந்த உட்டன் தீமில் கொண்டு வரனால அந்த கான்செப்டில் போய்க்கலாம். இங்கேயும் உட்டன் ஃபர்னிச்சர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். ஸோ அதனால் வந்து டோட்டலாக, ஏன்னா ஒவ்வொரு ரூமும் பேசிக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கலர் தீம்லேருந்து உள்ள ஒரு ஃபர்னிச்சர் வரையும் நம்ம வந்து அந்த தீம் வரையும் கொண்டு வரும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. க்ளீன் பண்ணுறதுக்காக இருக்கணும், ஒரு மைல்டாக இருக்கும். நம்ம பெட்ரூமாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் இங்கே இந்த ஹாலில் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒயிட் வித் ஒரு டார்க் உட்டனில் பண்ணியிருக்கும் பாருங்கள். கிச்சன், நம்ம கிச்சனில் என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எல் டைப் ஒரு கிச்சன், செப்பரேட்டாக ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. இந்த side dining area, dining area தகுந்த மாதிரி இங்கே ஒரு சிங்க்கு டாப் பேசின் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுல்லாக ஃபுல்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபுல்லாகவே ஒயிட்டில் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த கிரானைட் அப்படியே வந்து ஒரு பெட், அந்த நெத்தி பீஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த நெத்தி பீஸும் சேம் அதே பேட்டர்ன் இருக்கனால இந்த இடத்த நம்ம டார்க் கலர் கொடுக்கும்போது ரொம்ப ஒரு ஹார்டாக இருக்கனால நம்ம ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா லைட் கலர் தான். ஸோ அதனால் க்ரீமி கலர் தான். அதுக்கு மேட்சாக நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஃபுல் ஒயிட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஹேண்டில்ஸ் மட்டும் நம்ம ஹைலைட்டுக்கு வேண்டி நம்ம பிளாக் கலர் கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே டூ டேனம் கொடுத்துருக்கோம். இந்த என்டையராக வந்து இந்த சிங்க்கு, இந்த சிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம என்டையர் ஒரு பிக் சைஸில் ஒரு ட்ராஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து எங்கள் ஸ்டோரேஜ் வந்து அந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது, கஸ்டமர்கிட்ட உங்களுக்கு என்ன வைப்பீங்க, எது எப்படி யூசேஜ் பண்ணுவீங்க எல்லாமே நாங்கள் கேட்டு அந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ராஸ் எல்லாமே கொடுப்போம். அந்த மாதிரி தான் பாருங்கள். இந்த சின்ன ஸ்பேஸாக இருந்தாலுமே அந்த மரம் பாருங்கள். அது இல்லாமல் நீங்களும் உங்கள் கிச்சனில் எந்த மாதிரி யூசேஜ் பண்ணுவீங்க, எந்த மாதிரி திங்ஸ் இருக்குது, ஜாயிண்ட் ஃபேமிலியா இல்லை சிங்கிள் ஃபேமிலியா, அப்போது உங்கள் குக்கிங் ஸ்டைல் எப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த ஒரு மெத்தட் ஆஃப் ஒர்க் பண்ணும்போது உங்கள் மெயின்டெனன்ஸும் கரெக்டாக இருக்கும், இந்த கலர்ஸ் கரெக்டாக இருக்கும். இங்கே ஃபுல் ஒயிட் போட்டிருக்கோம். ஒயிட் போட்டால் மெயின்டைன் பண்ணணும், பட் அது ஒரு கிளாசிக் லுக்காக இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு கிளாசிக் லுக்காக இருக்குது பாருங்கள். ஒரு வால் பாக்ஸு, ஒரு ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்கோம். நம்ம அப்படியே மே டாப் டாப்பில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட், ஒரு எல் டைப் லாஃப்ட்டு. அங்கே மட்டும் உட்டன் கலர்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா என்டையராக மேலே வால் ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கனால நம்ம மேலே ஒரு உட்டன் கலர் கொடுக்கும்போது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கு பாருங்க. நம்ம அப்படி பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ரூம். இந்த ஸ்டோரேஜ் ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் வச்சுருக்கோம். செல்ஃப் வச்சு அதுக்கு டோர்ஸ் மட்டும் போட்டிருக்கோம். என்டையராக வந்து உட்டன் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம மேலே வந்து ஸ்டோர் ரூம் பொறுத்த வரையும் பார்த்தா கொஞ்சம் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் வந்து ஒயிட் கொடுக்கும்போது லாஃப்டில் ஒயிட் கொடுக்கும்போது லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கரையாகும். ஸோ அதனால் ஸ்டெயின் அந்த மாதிரி க கண்டிப்பாக கரையாகும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து மேலே ஃபுல்லாக லாஃப்ட்டில் வந்து டார்க் கலர் கொடுத்துட்டு உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபுக்கு எல்லாமே ஒயிட் கலர் டோர்ஸ் கொடுத்து பிளாக் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். நம்ம இதே ஹைட் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம இங்கேயும் நம்ம டோர்ஸ் கொடுக்கலாம். இங்கேயும் நம்ம டோர்ஸ் கொடுத்தா பெட்டராக இருக்கும், பெட்டர் ஆப்ஷன்ஸ். டோர் கொடுத்து ஒரு வென்டிலேஷன் கொடுத்தோன்னா ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டைனிங் ஏரியா, இந்த டைனிங் ஏரியா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே கப் அண்ட் சாசர் வைக்கிறதுக்கு வேண்டி ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம மேலே வந்து ஒரு டிண்டட் கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். கீழே வந்து டோர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த டைனிங் டேபிள் பட்டுச்சுன்னா பிரேக் ஆக சான்ஸ் இருக்கும் கிளாஸ் தான். ஸோ அதனால் வந்து உள்ள செல்ஃப் கீழே பாட்டமில் டோர்ஸும் டாப்பில் வந்து கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். பாருங்கள், கிச்சன் கலர்ஸ் வந்து கரெக்டாக அந்த கலர் கரெக்டாக மேட்ச் பண்ணி பண்ணும்போது ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கிச்சனும் நல்லாயிருக்கும், நீட் அண்ட் கிளியராக இருக்கு பாருங்கள். நம்ம ஹாலில் வந்து ஸ்டேர் கேஸ். இந்த ஸ்டேர் கேஸும் பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் ஸ்பேஸ் வந்து நம்ம நிறையா யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸ்டோரேஜுக்கு, study purpose, fish tank, book shelves, playing ஒரு ப்ளே ரூமாகவும் இருக்கட்டும், எனி திங் நம்ம வந்து நம்ம யூசேஜ் பண்ண முடியும். இப்போதைக்கு இந்த ஸ்பேஸ் விட்டுருங்க. ஏன்னா மேலே இன்னும் ரெண்டு ரூமுக்கு வந்து நம்ம லாஃப்ட் தான் பண்ணியிருக்கோம். வார்ட்ரோப் லேட்டராக பண்ணிக்கலாம். நிறைய ஒர்க் இருக்குது. இந்த பீம்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணணும். என்டையர் அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே வெளியே வால் பேனலிங் பண்ணு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு இப்போ தான் கஸ்டமர்ஸ் இன்னும் வந்து ஃபோர் டேஸ் தான் ஆச்சு. உள்ளே வந்து entire after two to six மந்த்தில் நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த ஸ்டேர்கேஸ் இந்த ஸ்டேர்கேஸ் கீழேயும் நம்ம வந்து ஒரு ஸ்டோர் பண்ண க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா யூபிஎஸ் வரனால நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்த வெண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். யூபிஎஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு வெண்டாஸ் கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த ஹீட் பொல்யூஷன் வந்து வெளியே போகணும். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம அப்படியே சென்டரில் பூஜா, பூஜாக்கு லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு லாஃப்ட்டு, அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம் இருக்குது. வாஷ்ரூமுக்கும் இங்கே செல்ஃப், டிவி இருக்க செல்ஃபு, செல்ஃப்னு ஒரு ஃபுல் டோர் போட்டிருக்கோம். இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, ட்ரெஸ்ஸிங் யூனிட்லேயே மிரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது பின்னாடி தான் நம்ம வாஷ்ரூம் இருக்கறனால நம்ம இங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்கோம். நம்ம அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஹால், சாரி பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம். அந்த விண்டோ கரெக்டாக இங்கே பண்ணியிருக்காங்க, கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த விண்டோ கீழே போயிருந்ததுன்னா இந்த மாதிரி சிட்டிங் ஏரியா கிடச்சிருக்காது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு பெட்ரூமில் விண்டோ அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுக்க மாதிரி இருந்ததுன்னா மேக்ஸிமம் கீழே இருந்து ஃப்ளோர்லேருந்து ஒரு டூ ஃபீட் மேலே ஃப்ரெஞ்ச் விண்டோ ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே கொண்டு போயிட வேண்டாம், கரெக்டாக இருக்கும். ஏன்னா டோட்டலாக செவன் ஃபீட் இருக்கும். இது ஒரு ஃபைவ் ஃபீட்டு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம குஷன்ஸ் இல்லைன்னா ஸ்லாப்ஸ் அந்த மாதிரி போட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
இந்த சேர்ஸ் உள்ளே கொண்டு போவாங்க. ஒரு காட்டு போடுறீங்க, ஒரு எக்ஸாம்பிள் ஃப்ரீனஸ் ஃப்ரீ டைமில் நம்ம இங்கே உட்கார்றதுக்கு ஸ்டடி பண்ணுறதுக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டார்க் உட்டன் கலரு தென் ஒயிட்டில் பண்ணியிருக்கோம். இந்த டார்க் உட்டன் கலர் பார்த்தீங்களா, இந்த உட்டன் கலர் பொறுத்த வரையும் பாருங்கன்னா நம்ம வந்து அந்த frame, main door frame, window frames, அது இல்லாமல் ஹாலில் விண்டோ ஃப்ரேம் பார்த்துருப்பீங்க, அது ஒரு கரெக்டாக மேட்ச் பண்ணி இந்த கலர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எங்கள்கிட்ட ப்ரீமியம் கலர்ஸு. இந்த ப்ரீமியம் கலர்ஸ் வந்து உட்டன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் கலர்ஸ் பக்கம் இருக்குதுங்க. எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ் வந்து இந்த கலர் தான் பர்டிகுலராக வேணும்னு சொன்னால அதுக்கு பார்த்து இந்த கலர்ஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வந்து எங்கள்கிட்ட சிக்ஸ்டி ப்ளஸ் கலர்ஸ் இருக்குது. நாளுக்கு நாள் வந்து யூபிவிசி ப்ராடக்ட் வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. குவாலிட்டியாக போகும்போது பார்த்தீங்கன்னா மோர் தென் லைஃபும் வந்துடும், அதுக்கு தகுந்த காஸ்ட்டும் இருக்குங்க. அதனால் வந்து எப்போவுமே குவாலிட்டி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கள் ஓன் பிராண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே சேல் பண்ண ஐடியா இருக்குது. ஆஃப்டர் டூ டு த்ரீ மந்த்ஸில் நான் ஸ்டார்ட் அப் பண்ணிடுவோம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் இருந்தால் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வாட்டர் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட்டு ஃபுல் என்டையராக பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டு, தென் அதோட ஃப்ரேம்ஸ் எல்லாமே உட்டன் கலர்ஸும் டோர்ஸ் மட்டும் நம்ம ஹைலைட்டாக தெரிய வேண்டிய நம்ம ஒயிட் கலர் டோர்ஸும் பிளாக்காக ஹேண்டில் லென்த் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். இந்த லென்த் ஹேண்டில் இன்னும் நம்ம லென்த்தாக கொடுக்கலாம். அந்த ஏன்னா அந்த டோர்ஸ் வந்து ஹைலைட்டாக காமிக்கிற ஹேண்டில், இன்னொன்று டோர்ஸோட சைஸ், அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹேண்டில்லையும் லென்த் லார்ஜாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அது அந்த அந்த செட் ஆஃப் தீம் இருக்கும். அந்த தீம் தகுந்த மாதிரி டோரு, டோருக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில், ஹேண்டில் இல்லைன்னா நாப்ஸு அந்த மாதிரி கொண்டு போகும்போது அந்த ரூம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, இன்டீரியர் நல்லாயிருக்கும். அதே தகுந்த மேட்சாக வால் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. More than two to three colours வாலில் பண்ணிடாதீங்க. ஈவனாக சிங்கிள் கலர்ஸ் பண்ணால் இப்போது ஓகே, நாளைக்கு ஒரு பெயிண்ட் பண்ணுற நெக்ஸ்ட் ஒரு two to three years after three years paint பண்ணணும்னா எகெயின் அதே சேம் கலர் கிடைக்காது, பெயிண்ட் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி வரும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் சிங்கிள் கலர் போகிறது பெஸ்ட் ஆப்ஷன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இன்டீரியர் போகிறதும் ஒரு டூ டூ த்ரீ கலர்ஸ் உள்ளே கொண்டு போகிறது best option. More than four to five colours உள்ளே கொண்டு போக வேண்டாம், ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கு வேண்டி தான் சொல்கிறேன். பூஜா பூஜா ரூமில் என்ட்ரு ஆகலாம். பூஜா ரூம் பாருங்கள், நம்ம செப்பரேட்டாக ஒரு பூஜா ரூம் வந்து ப்ளேஸ் பண்ணி கஸ்டமர் கட்டியிருக்காங்க, பில்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நம்ம ஃப்ளோர் பாருங்கள், அந்த ஃப்ளோர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ளோரே நல்லா இருக்குது பார்க்குறக்கு. இதே மாதிரி நம்ம கிச்சன் ரூம்லேயும் நம்ம கொண்டு போகலாங்க. கிச்சன் ரூமில் அந்த கவுண்டர் டாப்லேருந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு கொண்டு போகலாம், இல்லை ஃப்ளோரிங்கு போடலாம். ஏன்னா மோர் தென் ஸ்டாண்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா கிச்சன் நம்ம நீட் பெயின் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கு நம்ம பெயின் இல்லாமல் வர்றதுக்கு உடன் ஃப்ளோரிங் போகிறது பெஸ்ட் ஆப்ஷன். ஒன்று வந்து ஸ்லிப்பரிங் ஆகாது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. எல்லார் வீட்லையுமே இப்போ இருக்க நம்ம வீடு என்ன தான் என்லாஜாக கட்டிடுறோம், பட் நம்ம ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் வந்துடுது. அது வரக்கூடாதுன்னா சில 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 இது நம்ம சேஞ்சஸ் பண்ணாமல் போதுமானது. பூஜா பூஜா டைல்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ளோரிங் டைல்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே இங்கேயும் வால் டைலும் பாருங்கள், ஒரு ஃபோர் பை டூ சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இந்த இது வந்து கொஞ்சம் நான் பிக் சைஸாக தெரியும் மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த டைல் ஒன் பை ஒன் இல்லை டூ பை டூ போட்டோம்னா அது ரொம்ப ஒரு இந்த ஜாயிண்ட் வந்து அப்படியே தெரியும். ஸோ அதனால் வந்து சின்ன ரூமாக தெரியும். இந்த ஃபோர் பை டூ கொடுக்கும்போது அந்த ரூம் வந்து கொஞ்சம் பிக் சைஸாக தெரியும். அதே மாதிரி பூஜாவில் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த டைல் ஒட்டுறாங்க பாருங்க. ஏன்னா இது ஃபோர் ஃபீட்டு தான், பேலன்ஸ் டூ ஃபீட் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இல்லைன்னா வே வேஸ்டேஜ் ஜாஸ்தியாகவும் சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி இடத்துல ஜாயிண்ட் வர இடத்துல அந்த கோல்டன் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரிப் இந்த ஜாயிண்ட் தெரியாமல் இருக்குது. இங்கே ஒரு கோல்டன் ஸ்ட்ரிப்பு, இதே ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டில் இங்கேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டில் ஒரு கோல்டன் ஸ்ட்ரிப் ஒட்டினீங்கன்னா இந்த ஜாயிண்ட் தெரியாது. ஓகேங்களா? இதுக்கு வேணும் டைல்ஸ் வேஸ்ட்டாக போகும்னு திங்க் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பர்டிகுலர் ஜாயிண்ட், ஏன்னா நம்ம வந்து பிளான் பண்ணி ஒரு பூஜா ரூம் இப்படி தான் வேணும், பூஜா டோர்ஸ் இப்படி தான் வேணும், ஹேண்டில் இப்படி தான் வேணும், டைல் ஃப்ளோர் டைலும் இந்த மாதிரி வேணும் பிளான் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது தெரியும் சில இடத்துல, அதுவும் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அந்த டைல் ஜாயிண்ட்ஸு அதெல்லாம் பார்த்து மேட்ச் பண்ணி பண்ணிக்கோங்க. இங்கே லட்சுமி கல் போட்டிருக்காங்க ஒரு ஓப்பனில் ஒரு பெண்டு மாதிரி. கீழே வந்து நம்ம ஆசஸில் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். ஒரு ஒயிட்டில் பார்டர் மட்டும் உட்டன் கலரில் கொடுத்துட்டு டோர்ஸு அவங்களுக்கு ஏற்ற ஸ்டோரேஜுக்கு தகுந்த மாதிரி ஷட்டர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். செல்ஃப்ஸ் கொடுத்து கொடுத்துருக்கோம். அப்படி ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க சில்ட்ரன்ஸ் ரூம். ஸோ அதனால் இங்கேயும் நம்ம வந்து ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம். சைடில் வந்து ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா அங்கே ஸ்பேசஸ் இல் இருக்கனால ட்ரெஸ்ஸிங் தனியாக கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்து விண்டோ இருக்கனால அந்த ஸ்பேசஸ் பிரைட்னஸ் இருக்க வேண்டி நம்ம வந்து இங்கே ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளேயும் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். பாருங்கள், நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது டூ டோர் வார்ட்ரோப் தான் தெரியும். சாரி, த்ரீ டோர் வார்ட்ரோப் தெரியும். பேலன்ஸ் ஒன் டோர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங், அதுக்கு கீழே பாட்டமில் ஒரு சிங்கிள் டோரு ஸ்டோரேஜுக்கு. விண்டோ இருக்கனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்குறக்கும். லைட்ஸ் கூட கொடுத்தா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒரு ஸ்டடி ப்ரப்போஸுக்கும் நம்ம இங்கே ஃபோல்டிங் டேபிள் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஃபோல்டிங் டேபிள் நான் மோஸ்ட் ஆஃப் வீட்டில் வந்து யூசேஜ் ஆகும். அது இந்த ஃபோல்டிங் டேபிள் பிளான் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கே வேணும், எந்த இடத்துல போகணும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் சேம் கான்செப்ட் தான். நம்ம இந்த வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீமியம் கலர்ஸில் உடன் ப்ரீமியம் கலர்ஸில் போட்டிருக்கோம். ஒயிட் கொடுத்து மேட்ச் பண்ணியிருக்கோம். அந்த உடன் கலருக்கு எந்த கலர் மேட்ச் பண்ணணுமோ உங்களுக்கு டவுட்ஸ் நிறையா இருக்கும். இதுக்கு அது போடலாமா, இல்லை அதுக்கு இது போடலாமா, நிறைய டவுட்ஸ் இருக்கும். எல்லாமே நம்ம கேட்டு ஒரு பிளான் பண்ணி அதோட ஃபோட்டோ ஷேர்ஸ்லாம் பண்ணி டிசைன் பிளான் பண்ணி உள்ளே போகிற பேட்டர்ன்ஸு, இதுக்கு என்ன கலர் மேட்ச் ஆகும் எல்லாமே டிஸ்கஷன் பண்ணி தான் வர அவுட்புட் தான் இந்த வீட்டில் இருக்குது. இங்கேயும் நம்ம த்ரீ டோர் வார்ட்ரோப் ஒரு லாஃப்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த கலர்ஸ் ரொம்ப நான் ப்ரீமியம் ப்ரீமியம் கலரு. இதோட சிக்ஸ்டீன் கலர்ஸ் இருக்குது. அந்த சிக்ஸ்டீன் கலர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறோம், பார்க்கலாம்.